இல்ல
என்னங்க?
எங்க இருக்காய்?
நான் இருக்கேன். நான் ஆக்கின தண்ணிக்கு நான் மிச்சி சா அரிசி சாதம் பண்ணணும். கொஞ்சம் பண்ணி கொண்டு தாங்க. இந்த பிள்ளையும் சோர்ந்து வந்து கொள்றான், ஒன்றும் முழங்கு இல்லை. கொஞ்சம் பாருங்க.
என்ன அவனை சோர்ந்து சோர்ந்து விழுறான்? எங்க ஆளுங்க? டேய் பைரோஸ், பைரோஸே
அவனை பா அவனை கூப்பிடாங்க. அவன் ஒரு நடந்து போக சோர்ந்து சோர்ந்து கடுமையா உள்றான்.
எங்க அவன்?
நீங்க கவனிக்கல, நீங்க பிள்ளைகளை கவனிக்கீங்கல்ல, நீங்க உங்களோட வேலையில நீங்க இருக்கீங்க.
எங்கடா பைரோஸே? பைரோஸே எங்க உள்ளு படுக்கானா?
ஓ, அவனை உள்ளுக்கு படுக்கான். அவனை அவனை கூப்பிடாங்க.
இங்க வாமான், கொஞ்சம் வாமான், இங்க வா,
டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்களேன்.
இங்க வாமான்.
இப்படியே வச்சுட்டு இருக்க.
பைரோஸே, பைரோஸே, என்னடா என்னடா இவன்? இ- இருமான் இருமான் இருமான், ஒழும்பிருமான், இப்படி ஒழும்பிரு, சாஞ்சிரு சாஞ்சிரு
இதைத்தான் நான் சொன்னேன். ஒரே ஒரு சொந்த வந்து விடுறான். நீங்க பாத்தீங்களா?
சாஞ்சிரு சாஞ்சிரு. இவனுக்கு தண்ணியை கொஞ்சம் எடுத்துட்டு வா வேண்டி வாப்பா. என்ன நீ பாத்துக்கிட்டு இருக்கிற? ஆ?
நீங்க என்ன ஏசுனீங்க எனக்கு? நான் எத்தனை செய்யறேன்? இது சோறு கறி மாக்கணும், இது செய்யணும்னா
தண்ணி தண்ணி அவனுக்கு ஒரு தண்ணி வந்தா என்னன்னு பார்ப்போம், ஊதி பார்ப்போம். ஊதி பார்த்தா தான் சரியா வரும் இவனுக்கு.
ஒரே நீங்க ஊதி பாக்குறாங்க. வந்த கை இந்த கைக்கு. ஆனா அவன் அந்த பவர்த்தின் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்களேன்.
பைத்தியக்கார காய்க்கா இங்க என்ன கதை ஏரியா இது? பகிர்த்தின் டாக்டரா?
அவனை கூட்டிட்டு போனீங்கன்னா என்ன?
அந்த குடு குடு பரிசாரி என்று ஒரு ஆளிக்கானால் அந்த ஆளுகிட்ட
ஒரே நீங்க பரிசாரியா? நீங்க உங்களோட குடும்பமே பரிசார குடும்பம் தான். நீங்க ஒரே பரிசார அங்க வைக்கிற நீங்க
நான் அப்ப குடு குடு பரிசாரிட்ட போய் இந்த பிள்ளைக்கு இருக்கிற பிரச்சனையை பார்க்கணும். எனக்கு இந்த வைத்தியத்துல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இங்கிலீஷ் வைத்தியத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு அந்த குடு குடு பரிசாரிட்ட இப்ப நான் போவேன். மகன்
என்னடா செய்யுங்க? உங்களோட புள்ளிய அள்ளிட்டு போய் என்னடா செய்யுங்க பரிசாரிட்டு?
மகன் நீ ஒழுங்குமா, நான் பரிசாரிட்ட போவோம், குடு குடு பரிசாரிட்ட போவோம். ஒழுங்குமான் ஒழுங்குமான் வாப்பால ஒழுங்கு வாப்பா, ஒழுங்கு வாப்பா, ஒழுங்கு வாப்பா.
இப்பயே காலையில ரெண்டு டாக்டர்கிட்ட போறாங்க.
நான் உடுப்பை மாத்திட்டு வாமான், உடுப்பை மாத்திட்டு வாமான், போமான், உடுப்பை மாத்தி வாமான், நம்ம போவோம் உடனே.
எப்படியோ எங்கேயோ கூட்டி போய் அவனை சரியாக்கிடுங்க. ஆனா நடந்து காட்சி பேசிட்டு இருந்தவன் சாய போறான்.
அந்த பரிசாரி நம்பர் ஆறு எட்டு இருக்கிறியாடாப்பா, கொஞ்சம் கேட்கணும். அந்த பரிசாரி நம்பர் இருக்கா புள்ள?
நான் வச்சுட்டே இருக்கேன். நான் என்ன இந்த ஹாஸ்பிட்டல் வழி அவன் எனக்கு தெரியும். இந்த பரிசரம் அவங்களுக்கு தான் தெரியும். உங்களோட குடும்பத்தாக்கிட்ட கோட்டு பண்ண கால் பண்ணி பாருங்களேன்.
ம் சரி சரி பார்ப்போம்.
அவன் செமலத்துக்கு தெரியும்.
நான் பார்க்க, நான் அதில் பரிசாரி நம்பர் எடுக்க கொஞ்சம் நீ ரெடி ஆகுமா, டக்குன்னு ரெடி ஆகு பார். செமிலத்திராத்தாக்கு கோல் எடுத்தா தம்பளங்கும். ஜெய் ராஜா வா வா வா, நான் சமிசி ஆயிக்கேன். ஆ குடுகுடு பரிசாரி நம்பர் இருக்கியானோட்டு?
ஆ கொஞ்சம் செல்லண்ண அந்த நம்பரு. ஒன்றுமில்லை, அவன் நம்மள பயிற்சிக்கு சரியா மயங்கி மயங்கி உழுவுறான், சத்தியாக்குறான். காவையில சும்மா இருந்த மாதிரி நடந்துட்டான், அங்கிருந்து இங்க இங்கிருந்து அங்க நடந்துட்டான். அவன்கிட்ட கொண்டு போய் கொஞ்சம் முன்னிட்டு பார்க்கணும். இவள்கிட்ட சொன்ன இவள் சொல்றாள், என்னை ஒரு டாக்டர் இருக்கான், அவன் அவன்கிட்ட கொண்டு வர. எனக்கு இந்த டாக்டர் நம்பிக்கை இல்லை. நான் அந்த பரிசாரி அவன் கமருத்தின் மானுக்கும் பார்த்து அவன் இப்ப நல்லா இருக்கான். அந்த நம்பரை உடனே செல்வாப்போம் செல்வாப்போம். ஓ சைபர் ஏழு ஏழு நாற்பத்தெட்டு தொண்ணூறு நூத்தி எண்பத்தொன்பதா? ஆ சரி சரி ஓகே சரி வை. சின்னது ரெண்டா கோல் அடிச்சா தூக்குறான் அப்படின்னு இல்லையா? ஹலோ ஹலோ, ஆ இந்த யாரு நீங்க குடுகுடு பரிசாரியா?
ஹலோ ஹலோ. ஓம், அவர் தான் பேசுகிறேன். ஓம் ரீம் தாம் த்ரீ.
ஆ ஒன்றும் இல்லை. நீங்க இப்ப இந்த புள்ள ஒரு ஆள் எப்படின்னு சொன்னா மயங்கி மயங்கி உழுவுறான்.
ஓ, நான் இப்போ நாக்கு இழுத்தவருக்கு பரிசாரம் செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு நீங்கள் ஆறரை போல் நீங்கள் வாங்க. இடம் தெரியும் தானே உங்களுக்கு?
ஆ சரி, அப்ப நான் இந்த புள்ள இந்த புள்ளோட விஷயத்தை சொல்றேன் கேளுங்க பரிசாரி. என்னண்டா, தாவையில நடந்து போக்குள்ள மயங்கி உழுவுறான்.
ஆ
நித்திரக்கான்ல கழிச்சி படுக்கான். நித்திரக்கான்ல வாழைப்பழத்தை வாயில வச்சுக்கிட்டு சாப்பிட்றதும் இல்லை திங்கிறதும் இல்லை. கொஞ்சம் ஆ மற்றது பரிசாரி என்னன்னு சொன்னா, இந்த கடைசி மான் ஒரு வயசு புள்ளோட பால் பத்தல் எடுத்து பால் குடிச்சிட்டு இருக்கான்.
ஆ
மறுவா அவன் எந்த ராத்திர மகள்ல மாலை முடிச்சு கேட்டுட்டீங்க, அதாவது ஆம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கேட்டுட்டீங்க.
ஆ ரைட் ரைட். அது வருத்தம் என்னன்னு சொன்னா செயினம்பு மறங்கிருக்கா வேப்பையில இருந்து. நீ நான் உடனே ஏழு வகையான பூ எடுத்துட்டு இந்த இடத்துக்கு டக்கானவா ஒரு ஆறரை போல நீ இடத்துல நிக்கணும், சரியா?
ஆ சரி பரிசாரி நான்
நீ அதை வச்சிட்டு இருந்தேன்டா சுபோக்குள்ள இறங்கி ஓடிடுவாள். டக்குனவா.
சரி சரி நான் என்ன செஞ்சாலும் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை. மாவு ஆயிரத்தி இருநூறு ரூபா ஒரு அங்கர் பொட்டி இவனே வாங்கி குடிக்கான்.
சரி சரி, நான்
அந்த மாவை இவனே குடிக்கான், இவனே பால் போத்தல் அடிச்சு கேட்கான், அடிச்சு குடிச்சிட்டே இருக்கான். இது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு.
சோ,
சரி அப்ப நான் பாரு.
உன்னோட காய்ச்சிட்டு எனக்கு நேரம் இல்லை. நான் இங்க நாக்கு இழுத்தவனுக்கு பரிசம் செஞ்சுட்டு நீ வா.
டேய் கொஞ்சம் கொஞ்சம் பைய ஈஸி. இங்கே பரிசாட்ட குளிர் பரிசாட்ட கூட்டிட்டு போறேன். இங்கே அவரை கையை மோந்து பாரு. போ இங்கே அவர் இங்கே குளிர் பரிசாட்ட வந்துரு. இங்கே அவர் இங்கே அவரை கையை டேய் அவரை கையை கொஞ்சம் கொஞ்சிடா. டேய் கொஞ்சிட்டு இசை. டேய் கொஞ்சம் அடக்கி இல்லாம இருக்கிறா பஸ். உன் கையை கொஞ்சி
இப்படி உட்கார வைங்க, உட்காரு.
இங்கே இங்கே பைய பைய கொஞ்சம் இருடா பாப்பா, கொஞ்சம் இரு.
குட்டால கடி கிரி கிரி குட்டால கடி கிரி.
இதான் இதான் இவருக்கு இது இது பிரச்சனையா இருக்குது. என்னன்னு பாப்போன்னு ஒருத்தன் அவங்கள கூட்டிக்க அந்த கொஞ்சம் பாருங்களேன். இப்படிதான் கழுத்தை கிறுக்குறது நாக்க கிறுக்குறது மாதிரி தான் நிற்கான். ஒரு ஸ்ட்ராங்கா நிற்கான்.
ரைட், தம்பிக்கு
ஓ என்ன ஒரு அளவு என்ன அப்படி இஷ்டமான மாதிரி நிற்கான்.
ஆள் கிளியரா இருக்காது,
கிளியர் ஆயிருக்கேனே.
கிளியரா இருக்காது.
ஒரே இவன் கழுத்தை கிறுக்குற நாக்க கிறுக்குறது மாதிரி தான் இருக்கான். ஒரு அளவு உங்கள்ட்ட வரைக்கும் தான் கொஞ்சம் இதா இருக்கு.
ஆளுக்கு சரியாயிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
நான் தார முட்டையை அவிச்சு போட்டு முட்டை கருவு சாமான் எதுவும் கொடுக்காதீங்க.
ஆ ஆ
இந்த வெள்ளை கோதிரிக்கு தானே தோல், தோலுக்கு தானே தோலை இடிச்சு போட்டு தலையில மூணு நேரம் பூசுங்க.
வெள்ளை ஒரு தோல். ஆ ஓ ஆ
இந்த முட்டையை கருவையும் எடுத்து ஒரு மடுவொன்றில் புதைச்சிடுங்க. இந்த தோலை மட்டும் இடிச்சு தூளாகி போட்டு பூசுங்க.
தலை ஆ தலையில் எதிராகிற. ஆ
ஒரு பிரச்சனையும் இல்லை, பிள்ளைக்கு எல்லாம் கிளியர் ஆயிட்டு. சரியே,
உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். என் பார்த்து
ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, எல்லாம் கிளியர் ஆயிட்டு. ஒழும்புமான் ஒழும்புமான் ஒழும்பான் ஒழும்பான். ரைட், இப்போ நீங்க அழகா கூட்டி போங்க, வீட்டை கூட்டி போங்க,
சைட்டில் நான் பா நான் பாருனப்ப.
கூட்டி போங்க. ஆ சரி, கூட்டி போங்க.
வா வாடா. சரி, வாப்பா உங்களை போய் பார்க்க சொன்னாங்க. மயங்கி மயங்கி விழுவுறது தம்பிர இது. போ பரிசாரி கையை கொஞ்சி.
இன்னும் நானா இன்னும் நானா இன்னும் நானா இன்னும் நானா இன்னும் நானா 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 நானா. தம்பி தம்பி
யாரு காக்கா எங்க ஓடிட்டு இல்லனே?
நம்ம ஒரு இடத்துல இல்லடா தம்பி, நம்ம ஊட்டாண்டே பயப்படாது பயப்படாது, நம்ம ஊட்டாங்க பயப்படாது பயப்படாது பயப்படாத தம்பி, நம்ம
இல்ல பயமா கிடக்கு. பே பேனானா பே பயமா கிடக்கு.
இஞ்சுவாமா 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 நீ போயிட்டு அந்திக்க.
ஊட்டாங்க ஊட்டாங்க பயப்படாத, நீ பயப்படாத
இல்ல பயமா கிடக்கு.
இஞ்சுவா இஞ்சுவா நீ போயிட்டு அந்திக்க.
இல்ல இல்ல எங்க அம்மா அடிப்பா, எங்க அம்மா அடிப்பா.
பயப்படாதே பயப்படாத, நம்ம ஊட்டாங்க பயப்படாத.
இஞ்சுவா.
இல்ல
சரி தம்பி, அவரை கூட்டிக் கொண்டு பால் போத்தல்ல ஒரு டீ ஒன்று அடிச்சு கொடுத்து படுக்க போடுங்க.
ஆ
மற்றது கட்டிலுக்கு மேல படுக்க வைக்கணும். இங்க போறோம், கட்டிலுக்கு கீழே படுக்க வைங்க.
ஆ
மற்றது மாங்காய் சம்பல் மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுங்க.
சரியா சரியா
சரியானே?
ஆ சரி சரி ஆ சரி சரி ஆ சரி எலும்புடா தம்பி.
கோழி கருவாடும் வாங்கி கொடுங்க அவருக்கு. கோழி கருவாடு வாங்கி கொடுங்க.
நெருப்புடாக்கா.
பயப்பட நடு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். We are Srilankan ஒரு விழிப்புணர்வு காணொலி தான். அதாவது இப்ப நம்மளோட சமூகத்துல வளர்ந்துக்கு வர ஒரு நோய், அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு தலை சுத்தி வந்தோ வகுத்தாலடி சாத்தி வந்தாலோ நம்ம நாட்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா திடீரென பரிசாரத்தை நம்புற, பரிசாரிட்ட போற அந்த மாதிரி வேலைகள் இப்ப சமூகத்துல ஒரு சில குறிப்பிட்ட காலமா நடந்து வருது. அதுக்கான ஒரு விழிப்புணர்வை பத்தி எடுக்கிற ஒரு காணொளி தான். வேற இது தவறாக யாரையும் புரிந்து கொள்ள வேண்டாம், யாரையும் புண்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை. இது தயவு செய்து விழிப்புணர்வு வீடியோவாக நினைத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். We are Sri Lanka.